والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்வேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒரு வசனத்திலே சொல்கிற போது, கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம் என்று சொல்லுகிறார். நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக இந்த வசனத்தினுடைய பொருள் விரிகிறது. நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவனின் மூலமாக இந்த உலகத்திலே அனுப்பி வைக்கப்பட்ட லட்சக்கணக்கான நபிமார்கள், ஏராளமான தூதர்கள் இருந்த போதிலும் இரண்டு நபிமார்களை குறித்து அல்லாஹ் சிலாகித்து குர்ஆனிலே சொல்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்கிற போது, கது கானத் லக்கும் உஸ்வத்துன் லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்று சொல்கிறார். லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் இரண்டாவதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறையும் அழகிய முன்மாதிரி என்பதாக குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறார். பொதுவாக அல்லாஹ்வின் மூலமாக ஒரு மனிதர் புகழப்படுகிறார், போற்றப்படுகிறார், அவர் சிறந்தவர் என்று சொல்லப்படுகிறார் என்று சொன்னால் அவ்வளவு சீக்கிரமாக அந்த பெயரை வாங்குதல் என்பது இயலாத காரியம். பல்வேறு விதமான சூழ்நிலைகளை கடந்து அதற்கு பின்னர் அந்த வார்த்தைகளை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருப்பான் என்பதை அந்த வசனத்தினுடைய விரிவுரைகளிலே நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி நமக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறது என்று நாம் யோசிக்கிற இந்த நேரத்திலே இந்த வசனத்தினுடைய விரிவுரையாளர்கள், தெளிவுரையாளர்கள், முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அழகிய முன்மாதிரி என்று சொல்வதற்காக பல்வேறு காரணங்கள் இருக்கிறது, பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது, பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கிறது. அவர்களிடத்திலே பல்வேறு நற்குணங்கள் இருந்தது. அதிலே ஒரு நற்குணம் இப்படி சொல்கிறார்கள், எந்த காரியத்தை துவங்கினாலும் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே அதை குறித்த பிரார்த்தனையை முன்வைத்து விட்டு அதற்கு பின்னர் தான் மற்ற காரியங்களை துவங்குவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அழகிய முன்மாதிரி என்று சொல்கிறான் என்று சொன்னால் சாதாரணமாக அல்ல, அல்லாஹ் அதன் மூலமாக இந்த உம்மத்திற்கு படிப்பினைகளை நிறைய வைத்திருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஏனோ தானோ என்று கடந்து சென்று விடாதீர்கள், கண்டும் காணாமல் நீங்கள் கடந்து சென்று விடாதீர்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆழமாக உள்ளே இறங்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான செய்திகள் அதிலே மறைந்திருக்கிறது என்பதை இலைமறைக்காயாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். முதல் செய்தி இதுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த காரியத்தை துவங்கினாலும் அல்லாஹ்விடத்திலே அதை குறித்த பிரார்த்தனையிலே ஈடுபடுவார்கள். அது மாத்திரமல்ல, தனக்காக எப்போதெல்லாம் பிரார்த்தனை செய்கிறார்களோ, தனக்காக எப்போதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்களோ அந்த எல்லா நேரங்களிலும் தன் சந்ததிகளையும் சேர்த்து கேட்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பழக்கம் என்று வருகிறது.
நாம் வரலாறை தெரிந்திருக்கிறோம். மிக நீண்ட நெடிய வயதிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற குழந்தை பிறந்த போது அதற்காக அல்லாஹிற்கு நன்றி செலுத்தினார்கள். அல்லாஹ் அதை குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லஸமீஉத் துஆ என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குத்தான். வஹபலி, எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தான். அலல் கிபரி, என்னுடைய முதுமையான வயதிலும் இஸ்மாஈல வ இஸ்ஹாக், இஸ்மாயில் இஸ்ஹாக் என்ற இரண்டு குழந்தை செல்வங்களை எனக்கு கொடுத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லிவிட்டு, இன்ன ரப்பி லஸமீஉ துஆ, நான் இறைஞ்சுவதை, என்னுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் செவியேற்கிறான் என்று சொல்லி அத்தோடு அந்த பிரார்த்தனையை முடிவுறாமல், அத்தோடு அந்த பிரார்த்தனையை நிறைவு செய்யாமல் அடுத்து கேட்டார்கள், ரப்பி ஜஅல்லி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. ரப்பி இஜஅல்லி முகீம ஸலா, தொழுகையை நிறைவேற்றுபவனாக என்னை நீ ஆக்குவாயாக. வ மின் துர்ரியத்தி, என் சந்ததிகளையும் ஆக்குவாயாக. என்னங்க கேட்டாங்க? குழந்தை செல்வங்களை அப்போதுதான் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். குழந்தை வளர்ந்து வாலிபமாகவில்லை, தொழுகையினுடைய கடமை அந்த குழந்தைக்கு ஏற்படவில்லை. ஆனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தந்தையினுடைய ஸ்தானத்திலே இருந்து அல்லாஹிற்கு அந்த குழந்தை பிறந்ததற்கான நன்றியை செலுத்துவதோடு மட்டும் தன்னுடைய பிரார்த்தனையை அங்கே நிறுத்தி கொள்ளாமல், நானும் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கக்கூடிய தொழுகையை முறையாக நிறைவேற்ற வேண்டும். என்னோடு என் இபாதத் நிறைவடைந்து விடக்கூடாது, என்னோடு தொழுகை என்பது முற்று பெற்று விடக்கூடாது. ஒமின் துர்ரியத்தி, என் சந்ததிகளும் தொழுகையுடைய விஷயத்திலே கவனக்குறைவோடு இருக்க வேண்டும், இருந்துவிடக்கூடாது, கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழுகையை முறையாக நிறைவேற்றுபவர்களாக உனக்கு நான் வழிபட்டு நடப்பதை போன்று என் சந்ததிகளும் உனக்கு வழிபட்டு நடப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடு என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிறந்த நேரத்திலே கேட்டார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது.
நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். அல்லாஹ்விடத்திலே குழந்தையை நாம் எப்போது கேட்கிறோமோ அப்போதே என் குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக கொடு, தீனுடைய வாழ்க்கையை முறையாக பின்பற்றி நடக்கக்கூடிய குழந்தைகளாக என் குழந்தைகளை நீ கொடு என்று ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தை பிறப்பதற்கு முன்னர் இருந்தே அந்த துவாவை நாம் கேட்க வேண்டும் என்று முஃபஸ்ஸிரீன்கள் இந்த நிகழ்ச்சியை மையமாக வைத்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு இந்த சிந்தனை நம்மிடத்தில் இருக்கிறதா? குழந்தை பிறந்ததற்கு பின்னர் தான் எல்லா விதமான காரியங்களையும் குறித்து நாம் சிந்திக்கிறோம். நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி அல்ல. அந்த சிறு பருவத்திலே அவர்கள் இருந்த போதே இறைவா என் சந்ததிகளும் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே தனக்காக பிரார்த்தனை செய்கிற எல்லா நேரங்களிலும் தன் சந்ததிகளுக்காகவும் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு இந்த குணம் பிடித்து போய்விட்டது. இதைத்தான் அந்த வசனத்திலே சொல்கிறார். இப்ராஹிமுடைய வரலாறிலே வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது. மற்ற நபிமார்களை போன்று கடந்து சென்று விடாதீர்கள், ஆழமாக உள்ளே சென்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான செய்திகள் அங்கே மறைந்திருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். அப்படியானால் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நமக்காக பிரார்த்தனை செய்கிற எல்லா நேரங்களிலும் நம் சந்ததிகளுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையில இருந்த இன்னொரு சிறப்பு, தனக்கோகோ தன் சந்ததிகளுக்காக கேட்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தன் சமூகத்திற்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடிய பழக்கம் அவர்களிடத்திலே இருந்தது. தன் சமூகத்தாருக்காகவும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. குர்ஆனிலே வருகிறது, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தல் லக். ரப்பனா எங்களுடைய இறைவா, வஜஅல்னா எங்களை நீ ஆக்குவாயாக, முஸ்லிமைனி உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தல் லக், என்ன எங்களோடு உனக்கு கட்டுப்படுதல் நிறைவடைந்து விடக்கூடாது. வமின் துர்ரியத்தினா எங்கள் சந்ததிகளும் உன்னுடைய கட்டளைகளுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலையை நீ ஏற்படுத்தி கொடு என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்காக பிரார்த்தனை செய்கிற எல்லா நேரங்களிலும் தன் சமூகத்தையும் சேர்த்து பிரார்த்தனை செய்யக்கூடிய பழக்கம் அவர்களிடத்திலே இருந்தது என்பதாக விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
வாரினா மனாசிக்கனா, எங்களுக்கு இபாதத் செய்யக்கூடிய முறையை நீ கற்றுக் கொடுப்பாயாக. அது மாத்திரமல்ல, தீனுடைய முயற்சியை, தீனுடைய வளர்ச்சியை, தீனோடு சம்பந்தப்பட்ட ஒரு காரியத்தை கேட்காமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எந்த பிரார்த்தனையும் நிறைவடையாது என்றும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், இறைவா, நான் இப்போது நபியாக இருக்கிறேன், எனக்கு பின்னால் வரக்கூடிய என் சந்ததிகளுக்கு என்னை போன்ற ஒரு தூதரை நீ அனுப்புவாய் அல்லவா, அந்த தூதர் என் சமூகத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், என் கோத்திரத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், என் குடும்பத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அவர் அந்த மக்களுக்கு யுஅல்லிமுஹுமுல் கிதாப, வேதத்தை கற்றுக் கொடுத்து வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு நபியை, ஒரு தூதரை நீ என் சமூகத்திற்கு வழங்குவாயாக. என்னை இப்போது நபியாக ஆக்கி இருக்கிறாய், எனக்கு பின்னால் என்னுடைய சந்ததிகள் வரக்கூடிய காலங்களிலே அவர்களுக்கு வழிகாட்டியாக, கைடாக நீ என் சமூகத்தை சார்ந்த என் குடும்பத்திலிருந்து ஒரு மனிதரை நபியாக ஆக்க வேண்டும் என்பதையும் கஅபத்துல்லாவை கட்டிய அந்த நேரத்திலே செய்த அந்த பிரார்த்தனையோடு அவர்கள் செய்தார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையிலே எந்த காரியமாக இருந்தாலும் அங்கீகாரம் எனக்கு வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே அழுத்தமாக கேட்கிற மனப்பக்குவம், அந்த குணம் அவர்களுடைய பிரார்த்தனையுடைய ஒரு மிகப்பெரிய அம்சமாக அங்கே அமைந்திருந்தது. கஅபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டி முடித்த அந்த நேரத்திலே கேட்ட பிரார்த்தனை, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், எங்களிடமிருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, நீ சொன்னதை போன்று நாங்கள் செய்துவிட்டோம், நீ காட்டிய வழியிலே நாங்கள் செய்து முடித்து விட்டோம், இதிலே குறைபாடுகள் இருந்தால், நிறைவு இருந்தால் அதை நீ ஒப்புக்கொள்வாயாக, எங்களுடைய பணியை நீ அங்கீகரிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை அந்த நேரத்திலே செய்தார்கள் என்று நமக்கு குர்ஆனிலே வழிகாட்டப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக நாம் ஒவ்வொரு நேரமும் கேட்கிற அந்த பிரார்த்தனையை கூட எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற மிகச்சிறந்த முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலே அமைந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், உஸ்வத்துல் ஹஸனா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறது. அதை கவனத்தோடு நீங்கள் எடுத்து நடங்கள், நீங்கள் எடுத்து செயல்பாட்டிலே கொண்டு வாருங்கள். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம், சமுதாயத்திற்காக உழைக்கக்கூடிய நாம், எல்லா நேரங்களிலும் தன்னை மட்டும் அங்கே நினைக்காமல், தன் குடும்பத்தார்களை மட்டும் அங்கே நினைக்காமல், தன் சமூகத்திற்கும் சேர்த்து எல்லா நேரங்களிலும் பிரார்த்தனை செய்கிற அந்த குணம், அந்த மனப்பக்குவம், அந்த தன்மை ஒவ்வொரு முஃமினிடத்திலும் ஒவ்வொரு பெற்றோரிடத்திலும் வர வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அதைத்தான் இலைமறை காயாக ரத்தின சுருக்கமாக சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறது என்று சொல்கிறான். அது மாத்திரமல்ல, ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து பல இடங்களிலே சொல்லி இருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகளை குறித்து பல்வேறு வசனங்களிலே அல்லாஹ் பேசியிருக்கிறார். இன்ன இப்ராஹிம லஅவ்வாஹும் முனீப், ஹலீமுன் அவ்வாஹும் முனீப். மூன்று தன்மைகளை அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் தெரியுமா? ஹலீமுன், அவர் சகிப்பு தன்மை உள்ளவர். அவ்வாஹுன், இரக்க குணம் உள்ளவர். முனீப், அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதாரணமானவர் அல்ல. ஹலீமுன், அவர் சகிப்புத்தன்மை உள்ளவர். நாம் யோசித்து பார்க்கிறோம், வரலாறு அறிந்திருக்கிறோம், நீண்ட நெடிய வரலாறுகள், தேவையான அளவு மாத்திரம் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு வேதனைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆரம்பத்திலே இருந்து கடைசி வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் சமாளித்தார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு இருக்கிறது என்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்கள் அத்தனையும் சகித்துக் கொண்டார்கள். அதைத்தான் அல்லாஹ் அங்கே சிலாகித்து சொல்கிறான். இப்ராஹிம் அவர் சாதாரணமானவர் அல்ல, ஹலீமுன், அவர் சகிப்புத்தன்மை உள்ளவர். யாருக்குங்க அந்த மனசு வரும்? பெற்ற குழந்தையை நீ இறைவனுக்காக அறுத்து குர்பானி கொடு என்கிற போது தாராளமாக எந்த தயக்கமும் இல்லாமல் உடனடியாக நிறைவேற்றினார்களே. அதைத்தான் அல்லாஹ் அங்கே சொல்கிறான், இன்னஹு லஹலீம், அவர் சகிப்புத்தன்மை உள்ளவர். தனக்காக, தன் குடும்பத்திற்காக, தன் சமூகத்திற்காக, தீனுக்காக என்று எப்போதெல்லாம் தேவை ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் நிறைய இழந்தவர், அத்தனையும் சுகங்களையும் தூக்கி எறிந்தவர், எல்லாம் இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக சகித்துக் கொண்டவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
அடுத்து சொன்னான், இப்ராஹிம் சாதாரணமானவர் அல்ல, அவர் அப்பா இரக்க குணம் உள்ளவர். அடியார்கள் தன் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற போது அல்லாஹ்விடத்திலே சென்று இவர்கள் அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக அழித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கவே இல்லை. அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், ரப்பி இன்னஹுன்ன அதுலல்ன கஸீரம் மினன் நாஸ். ரப்பி என்னுடைய இறைவா, இன்னஹுன்ன இந்த மக்கள் அதுலல்ன வழிதவறி சென்று விட்டார்கள், கஸீரம் மினன் நாஸ் என் சமூகத்தை சார்ந்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் வழிகேட்டிலே சென்று விட்டார்கள். ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி, யார் என்னை சார்ந்து என்னை பின்பற்றுகிறாரோ அவர்தான் என்னோடு இருக்கிறார். ஒமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்து விட்டாரோ, யார் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் என்னை பின்பற்றவில்லையோ, ஃபஇன்னஹு கஃபூருர் ரஹீம், அவங்கள நாசமா போடுவோம் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யவில்லை. ஒரு நபி பிரார்த்தனை செய்தால் அவர்களை அப்படியே ஆக்குவதற்கான எல்லா விதமான சூழல்களும் அங்கே இருந்த போதும் தன் சமூகத்தாரின் மீது இரக்க குணத்தை அங்கே வெளிப்படுத்தினார்கள். இறைவா, வழிகேட்டில் நிறைய பேர் போயிட்டாங்க, சில பேர் எனக்கு மாறு செய்தவர்களும் இருக்கிறார்கள், அவர்களை நீ மன்னித்து விடுவாயாக என்று அங்கே இரக்க குணத்தை தான் வெளிப்படுத்தினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டிருந்தால் இவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டிருந்தால் நபிமார்களுடைய துஆ மறுக்கப்படாது, அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறான். அப்படி அவர்கள் கேட்கவில்லை. அதைத்தான் அங்கே சொல்கிறான், அவர் அவ்வா இரக்க குணமுள்ளவர், அரக்க குணம் அல்லவர் அல்ல, இரக்க குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். முனி எல்லாட்டையும் அல்லாட்ட ஒப்படைச்சிடுறது. ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வ மா நுஅலின், எங்களுடைய இறைவா, இன்னக தஅலமு மா நுக்ஃபி வ மா நுஅலின், எங்களுடைய உள்ளங்களிலே எதை நாங்கள் மறைத்து வைத்திருக்கிறோமோ, எதை நாங்கள் பகிரங்கமாக வெளியிலே பேசுகிறோமோ அத்தனையும் உனக்கு தெரியும். வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, வானங்களிலும் பூமியிலும் உனக்கு தெரியாத ஒரு அசைவு கூட நடைபெறுவதில்லை, அனைத்தும் உனக்கு தெரியும்.
நீ அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்துவதிலே மிகச்சிறந்த மனிதராக இருந்தார்கள் என்று அந்த வசனத்தை அல்லாஹ் நிறைவு செய்கிறார். ஹலீமுன் சகிப்புத்தன்மை உள்ளவர், அவ்வாஹுன் இரக்க குணம் உள்ளவர், முனீபுன் அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கக்கூடிய இந்த மூன்று குணங்களும் ஒவ்வொரு முஃமினிடத்திலும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அதைத்தான் ரத்தின சுருக்கமாக சொல்கிறார். கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம். இப்ராஹிமுடைய வாழ்க்கையிலே இந்த மூன்று நற்குணங்கள் இருக்கிறது, நீங்கள் எடுத்து நடங்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக. அது மாத்திரமல்ல, தன் சந்ததிகளுக்காக கேட்கிற போது, தன் சமூகத்திற்காக கேட்கிற போது, உலக மக்கள் அத்தனை பேருக்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நல்ல பண்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே இருந்தது. அல்லாஹ்வுடைய ஆணைக்கு இணங்க தன் மனைவி ஹாஜரா அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆள் அரவமற்ற அந்த பகுதியிலே விட்டுவிட்டு வந்த போது அவர்கள் புறப்படுகிற போது செய்த பிரார்த்தனை, ரப்பி இஜ்அல் ஹாதல் பலத ஆமினா. என்ன கேட்டாங்க? இறைவா, நீ சொன்ன மாதிரி என் குடும்பத்தை கொண்டு வந்து விட்டு விட்டேன். இங்க அவர்கள் இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். இஜ்அல் ஹாதல் பலத ஆமினன், இந்த மக்கமா நகரத்தை நிம்மதி பெற்ற பூமியாக நீ ஆக்குவாயாக. வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத், வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத், இந்த தேசத்தில் உள்ளவர்களுக்கு பழங்களை நீ உணவாக வழங்குவாயாக, ரிசுக்காக வழங்குவாயாக என்று கேட்டார்கள். என்ன கேட்கல? என் குடும்பத்தினருக்கு நீங்கள் ரிசுக்கு வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை. அந்த வார்த்தையை அல்லாஹ் அப்படியே பதிவு செய்திருக்கிறான். ஒரு அஹ்லஹு, மக்காவிலே யாரெல்லாம் தங்குகிறார்களோ, யாரெல்லாம் குடியிருக்கிறார்களோ, யாரெல்லாம் வேலை நிமித்தமாக செல்கிறார்களோ, யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக செல்கிறார்களோ, யாரெல்லாம் உம்ராவிற்காக செல்கிறார்களோ, அத்தனை பேரையும் அஹ்ல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை குறிக்கும். அதை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்காக, தன் குடும்பத்திற்காக அங்கே தங்கி இருக்கிற இரண்டு மனிதர்களுக்கு மட்டும், என் மனைவிக்கும் மகனுக்கும் உணவை கொடு என்று மாத்திரம் கேட்காமல் ஒட்டுமொத்தமாக இந்த மக்கமா நகரத்திற்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அத்தனை பேருக்கும் ஒரு அவர்களுக்கு நீ ரிசுக்கை வழங்குவாயாக என்று தன் பிரார்த்தனையை விசாலமாக அவர்கள் கேட்டதனுடைய அந்த வார்த்தைகளை அல்லாஹ் எந்த மாற்றமும் இல்லாமல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான் என்றால் நாம் படிப்பினைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவைகளை அப்படியே பதிவு செய்து வைத்திருக்கிறார். எனவே நமக்காக நாம் கேட்கிற எல்லா நேரங்களிலும் இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும். மக்கமா நகரம் முழுவதும் ரிசுக்கு இல்லை என்றால் அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய உடல் நலம் அத்தனையும் அது முடங்கி போகும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவனத்திலே வைத்திருந்த காரணத்தினால் பொருளாதாரத்தை கூட என்று அங்கே கேட்கவில்லை. அங்கே ரிசுக்கு தான் அப்போது மிக முக்கியமான தேவையாக இருந்தது. ஆள் அரவமற்ற பூமியாக இருக்கிறது, இரண்டு மனிதர்கள் மாத்திரம் இருக்கிறார்கள் என்று சொன்னபோது அங்கே அவசிய தேவையாக அந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த இருவரின் மூலமாக அந்த தேசமே சிறந்து விளங்க வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவனத்திலே கொண்டு அந்த பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விரிவுரையிலே சொல்லித் தருகிறார்கள். எனவே இதைத்தான் அல்லாஹ் அங்கே ரத்த சுருக்கமாக சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே உஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அவைகளை நீங்களும் படியுங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் அதை நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்ததை போன்ற அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறார். எனவே குர்ஆனுடைய வசனங்களை, குர்ஆனுடைய விளக்கங்களை நாம் கேட்கிற போது அதை நான் என்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பேன் என்கிற அந்த நிலையும் நம்முடைய உள்ளத்திலே நாம் பதிய வைக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் முழுமையாக நாம் அறிந்து அதை நம் வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த குர்ஆன் ஷரீஃபிலும் 69 இடங்களிலே இப்ராஹிம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு அத்தியாயத்திற்கு 114 அத்தியாயங்களிலே இப்ராஹிம் என்று ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் அங்கே இறக்கி வைத்திருக்கிறார். எனவே மற்ற நபிமார்களுடைய வரலாறுகளை விட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அவைகளை முழுமையாக தெரிந்து அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு தோதுவான நல்ல சூழ்நிலைகளை ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.